ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சுவையான மணமான உடம்புக்கு சத்தான பாசிப்பருப்பும் சிறுகீரையும் வச்சு ஒரு கீரை கடைசல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கீரையே பிடிக்காது அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒயிட் ரைஸில் இந்த கீரை கடைசலை போட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு குக்கரை எடுத்துக்கலாம். அதில் முக்கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். அதே கப்லேயே கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ பருப்பு நல்லா கழுவியாச்சு. இந்த கீரை கடைசலுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி அந்த குக்கரை வச்சுக்கலாம். சிறுகீரையை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு மூணு முறை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை இதோடு சேர்த்துக்கலாம். மற்ற கீரைகளை விட சிறுகீரை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றப்ப. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க, ஒரு டேஸ்ட் எல்லாருக்குமே பிடிக்க ஆரம்பிச்சிடும். அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இப்போ ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல்லுக்கிட்ட பூண்டு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். மூணு பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள்லாம் இதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த கீரை கடைசலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒரு முறை கலக்கி விட்டுக்கோங்க. குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அப்படியே கரண்டியை வச்சு, அப்படி இல்லைன்னா மற்ற வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இது ரொம்ப நைஸாக மசிக்கணும்னு இல்லைங்க, சும்மா அப்படியே லைட்டாக அந்த தக்காளி பச்சை மிளகாய் மட்டும் அப்படியே லைட்டாக மசிச்சு விட்டால் போதும். சும்மா கீரையெல்லாம் வந்து ஒன்று ரெண்டுமா இருந்துச்சுன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி பழம் நம்ம மூணு சேர்த்துருக்கோம். இதில் இருக்க புளிப்பு தன்மையே போதும். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு புளிப்பு ஜாஸ்தியாக வேணும்னு தோணுச்சுன்னா ஒரு ரெண்டு கொட்டை அளவுக்கு மட்டும் வேக வைக்கிறப்பே புளி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா சூப்பராக கடைஞ்சாச்சு.
இப்போ தாளிக்கிறதுக்கு என்னென்னு பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்க்குறதுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு நாலு காஞ்ச மிளகாய் எடுத்து அது ரெண்டு மூணு அப்படியே கிள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. அப்படியே ஒரு முறை கலக்கி விட்டு நம்ம கடைஞ்சி வச்ச கீரை கடைசலில் இது சேர்த்து விட்டுக்கோங்க. பாருங்கள், கம கமன்னு நம்மளுக்கு சுவையான மணமான கீரை கடைசல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு வரும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. திரும்ப வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.